நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருமானூர் அருகே பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்த்த போலி மருத்துவரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள விரகாலூர் மெயின் ரோட்டில் விக்னேஸ்வரன் என்ற பெயரில் மருந்து கடை செயல்பட்டு வருகிறது. இந்த மருந்து கடையில் ஆங்கில மருத்துவம் படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்ப்பதாக திருமானூர் வட்டார மருத்துவ அலுவலர் மணிவண்ணனுக்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மருத்துவர் மணிவண்ணன் மருந்து கடையை திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஆங்கில மருத்துவம் படிக்காமல் ஆங்கில மருத்துவம் பார்த்தது தெரிய வந்தது. ஆங்கில மருத்துவம் பார்த்த தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் மீது திருமானூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து பன்னீர்செல்வத்தை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சி மற்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.